ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா ஆனி பௌர்ணமி வழிபாடு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஆனி பௌர்ணமி அன்று, அதாவது 2025 ஜூலை 10 அன்று செய்யக்கூடிய வழிபாடுகள் மற்றது பரிகாரங்கள் மிகுந்த சக்தி வாய்ந்தவைன்னு சொல்லலாம். ஆனி பௌர்ணமி இந்த நாளில் வந்து மகாலட்சுமியை வழிபடுவது மிகவும் விசேஷமானது. முக்கணிகளை மா, பலா, வாழை அதாவது நெய்வேத்தியமாக படைச்சு மனதார வந்து உங்கள் வேண்டுதல்களை வந்து நீங்கள் மகாலட்சுமியிடம் வந்து தெரிவிக்கலாம். இது செல்வ வளம் பெருக உதவும். மற்றது வந்து ஏலக்காய் மாலை அணிவிச்சு கூட நீங்கள் வழிபடுவது வந்து சிறந்தது. ஆனி பௌர்ணமி அன்று பார்த்தீங்கன்னா வீட்டில் விளக்கேற்றி வழிபடுவது மிகவும் நல்லது. குலதெய்வ வழிபாட்டிற்கு பிறகு குங்குமம் அல்லது வந்து மஞ்சள் கொண்டு தெய்வ மந்திரங்களை வந்து 108 முறை சொல்லி நீங்கள் அதுக்கு பிறகு அர்ச்சித்து வழிபாடு செய்யலாம். இது வந்து மாங்கல்ய பாக்கியம், குழந்தை பாக்கியம், அதாவது தனலாபம், கல்வியில் வந்து மேன்மை போன்ற பலன்களை வந்து தரும் என்று நம்பப்படுகிறது. இந்த நாளில் வந்து பார்த்தீங்கன்னா சத்யநாராயண பூஜை செய்வதும் ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கிறது. இந்த பூஜை செய்வதால் வீட்டில் வந்து மகாலட்சுமியின் அருள் வந்து நிறைந்திருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா 16 வகையான செல்வங்களும் வந்து கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த சத்யநாராயண பூஜை என்பது விஷ்ணுவின் ஒரு அம்சமான சத்யநாராயணரை வந்து வழிபடும் ஒரு சக்தி வாய்ந்த பூஜையாக இருக்கிறது. இது பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து பௌர்ணமி தினங்கள்ல அல்லது விரும்பிய காரியங்கள் நிறைவேற்றியதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக நடத்தப்படுகிறதா. இந்த பூஜைக்கு முன்னதாக வீட்டை தூய்மைப்படுத்தி, அதாவது வாழைக்கன்றுகள், மாவிலை தோரணம், மற்றது வந்து சத்யநாராயணர் படம் அல்லது வந்து விக்கிரத்தை வச்சு தான் அலங்கரிக்கணும். ஒரு கலசம் தயார் செய்து சந்தனம், குங்குமம், மலர்கள் எல்லாம் அலங்கரித்து வைக்கணும். பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரவா, வாழைப்பழம், பால், சர்க்கரை, தேன், நெய் கலந்து தயாரிக்கப்படக்கூடிய பிரசாதம் இந்த பூஜையில் வந்து முக்கிய நெய்வேத்தியமாக இருக்கிறது. பூஜையை வந்து விநாயகர் வழிபாட்டுடன் வந்து தொடங்கி சங்கல்பம் செய்து அதுக்கு பிறகு வந்து ஓம் ஸ்ரீ சத்யநாராயண தேவாய நமக போன்ற இந்த மந்திரங்கள் எல்லாம் சொல்லி அர்ச்சனை செய்யலாம். பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் நெய்வேத்தியம் படைச்சதுக்கு பிறகு கைப்புறம் ஏற்றி ஆராத்தி காட்டலாம். அதுக்கு பிறகு கலச நீரை வீட்டில் தெளிச்சிட்டு முடிந்தால் வந்து ஏழைகளுக்கு வந்து தான தர்மங்கள் செய்கிறது வந்து கூடுதல் பலனை தரும். முழு நிலவு தரிசனம் செய்த பின் வந்து பிரசாதங்களை உட்கொண்டு விரதத்தை வந்து நிறைவு செய்யலாம். இந்த பூஜையை வந்து செய்வதன் மூலம் நம்மளுடைய நியாயமான வேண்டுதல்கள் நிறைவேறும். வாழ்க்கையில வந்து சுபேட்சம் உண்டாகும் என்பது நம்பிக்கை. பௌர்ணமி தினத்துல பொதுவாக வந்து அம்மன் வழிபாடு மேற்கொள்வது மிகவும் நல்ல பலனை தரும். அன்று அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் வந்து அன்னதானம், விளக்கு பூஜை போன்றவெல்லாம் வந்து நாம செய்யலாம். மற்றது பார்த்தீங்கன்னா கருப்பு வஸ்திரம், முத்தாபரணம் அணிவித்து வெள்ளருக்கம்பூ, செம்பகப்பூ இதெல்லாம் வந்து அர்ச்சனை செய்துட்டு முக்கிய முக்கணிகள் வந்து இருக்கு இல்லையா, மற்றது வந்து உளுத்தம் பருப்பு சாதம் நைவேத்தியமாக வச்சு கூட நீங்கள் படைச்சு வழிபாடு செய்யலாம். ஆனி பௌர்ணமி அன்று வந்து பகல் முழுவதும் உண்ணாவிரதம் இருந்து கூட மாலையில் கோயிலுக்கு சென்று இறைவனை வழிபட்டு இரவில் வந்து சந்திர தரிசனம் செய்து விரதத்தை வந்து நிறைவு செய்து கொள்ளலாம். இதை வந்து நினைத்த காரியங்கள் கைகூட உதவும். ஆனி மாத பௌர்ணமி அன்று கூட இறைவனுக்கு முக்கணிகளை படைச்சு விட்டு வழிபடுவது வந்து மிகவும் விசேஷமாக இருக்கிறது. இந்த வழிபாடுகளை செய்வதன் மூலம் பார்த்தீங்கன்னா ஆனி பௌர்ணமி அன்று இறைவனின் அருள் பெற்று வாழ்க்கையில் வந்து நல்ல வளம் செல்வ வளம் எல்லாம் பெறலாம் என்று சொல்லி கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.